வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. ஸோ TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் நாம் இன்றைக்கி மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ TRBயோடைய ஆனுவல் பிளானர் 2024 இதை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா TET paper 1 மற்றும் பேப்பர் 2 உடைய கேசஸ் எல்லாமே என்ன ஆயிடுச்சு இதை பற்றி நம்ம பார்க்கலாம். SGT தேர்வு அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. ஸோ இதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக பள்ளி கல்வித்துறையில் மக்கள் அனைவருமே எதிர்பார்த்ததை போல் SGT தேர்வுக்குண்டான ஒரு மாபெரும் அறிவிப்பை இந்த ஆனுவல் பிளானர் 2024 கண்டிப்பாக வெளியிட போகிறதா சில தகவல்கள் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ என்னதான் அந்த அறிவிப்பு பள்ளி கல்வித்துறையில் மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க அந்த தருணத்தில் ஆனுவல் பிளானர் TRBயோடைய ஆனுவல் பிளானருக்காக கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ஆசிரியர்கள் படிச்சுட்டு பணி நியமனத்திற்காக அடுத்த போஸ்டிங் என்ன எக்ஸாம் வரும் அப்படின்ட்டு தயார் நிலையில் தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த தயார்படுத்தி கொண்டிருக்க ஆசிரியர்களுக்கு TET, PGTRB, polytechnic TRB, UGT, SGT இந்த மாதிரி அனைத்து தேர்வுகளுமே ரெடியாக விடுறது இந்த ஆனுவல் பிளானர் தான். எந்தெந்த தேர்வுகள் எல்லாம் நடக்கும் அப்படின்றது எல்லாமே இந்த ஆனுவல் பிளானர் 2024 கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பாலிடெக்னிக் TRB அதில் வந்து 2500 வேக்கன்சிஸ் மேலே இருக்கும். PGTRB அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா 27,000 ஆசிரியர்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே போல் UGTRB ஒரு 3800 பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் SGT teachers அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஒரு 4800க்கு மேற்பட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் BD assistant, இந்த PG assistant இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்கும் இதர வேக்கன்சிஸ் எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணுறப்போ ஒரு 8000க்கு மேற்பட்ட வேக்கன்சிஸை நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி TRBயில் ஆசிரியர்களுடைய நியமனம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தாங்க வருது. ஸோ ஆசிரியர்களுடைய நியமனத்தை பொறுத்து தான் பிளானர் நமக்கு கிடைக்க போகிற. அந்த ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தாங்க ஆனுவல் பிளானரே ரெடி பண்ணுறாங்க. ஸோ ப்ரிப்பரேஷன் பணிகள் எல்லாமே போயிட்டுருக்கு. இன்னும் சிறிது நேரத்தில் ஆனுவல் பிளானரை பெற்றுக்கொள்ளலாம். டிசம்பர் இறுதி கடைசிக்குள்ளார நமக்கு கிடைத்துவிடும். வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.